ஹே காய்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் சொன்னால், இன்றைக்கு வந்து கிட்டாரில் எப்படி வந்து ஜி மே G major pentatonic ஸ்கேலை வாசிக்கலாம், ஈஸியாக மெமரைஸ் பண்ணலாம்ன்றதை வந்து இன்றைக்கு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால், இதான் நான் வந்து நான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிற பிடிஎஃப் ஸ்கேல். இது வந்து நான் இப்போ அது வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது வழமை. இது வந்து G major scale, இது வந்து G major pentatonic scale. சரியா? ஏன் G major scale நான் சொல்றேன்னு சொன்னால், கிட் G major ஸ்கேலை கிட்டாரில் பழகிட்டீங்கன்னு சொன்னால் மிச்ச ஸ்கேல் எல்லாம் வாசிக்கிறது ஈஸி. அந்த ஸ்கேல் வந்து இப்படியே எனக்கு இந்த பெட்டன் பெட்டனாக எனக்கு ஞாபகம் இருக்குது. சரியா? அதால் அப்படி தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் நான். பட் இப்போ வந்து ஈஸியாக ஏதாவது டெக்னிக் கிடைக்குமான்னு பார்க்கும்போது தான் நான் அந்த டெக்னிக்கை கண்டுபிடிச்சேன். நான் பென்டடானிக் ஸ்கேல் தான் இம்பார்ட்டன்ட் ஸ்கேலை தான் நாங்கள் மெயினாக பார்க்க போகிறோம். இது போ போக போக இதுக்கும் இதுக்கும் இருக்கிற தொடர்பு என்னன்றதை சொல்லி நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். அதுக்கு முன்னால் இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு கிட்டார் ஃப்ரெட், அதாவது இதில் இருக்கிற ஃப்ரெட்டை தான் இப்படி போட்டிருக்குது. என்ன ஒவ்வொரு பொசிஷனுக்கும் லிங்க் பண்ணுறதுக்காக இந்த இந்த பிடிஎஃப்ல நான் டவுன்லோட் பண்ண இமேஜில் இப்படி போட்டிருக்கு. மற்றபடி இது இந்த position one, position two, position three, position four, position five one இருக்குது. இந்த ஃபைவ் பொசிஷனும் எப்படி வருமன்றதை காட்டுறதுக்காக தான் இப்படி போட்டிருக்கு. சரியா? டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிற பென்டடானிக் ஸ்கேலில் இந்த இந்த இதில் ஒரு இதில் ஒரு ஃப்ரெட் வந்து காணையில் அது இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கொள்ளுங்க. என்னடா கீழே நம்பர்ஸில் வந்து எழுதியிருக்கு. இந்த நம்பர்ஸில் மூன்று அஞ்சு மூணு ரெண்டு. ஸோ அப்போ அப்படின்டா இது இது ரெண்டு இதில் உண்டு. சரியா? இப்போ அதை தான் நான் இப்போ நான் காட்ட போகிறேன். அதுக்கு முன்னால் பென்டடானிக்ஸ் ஆக பெரிய டீப்பாக இல்லாமல் ஸோ ஒரு அட்லீஸ்ட் ஒரு லைட்டாவது பென்டடானிக் ஸ்கேலண்டா என்னென்னு பார்ப்போம். இப்போ கீபோர்டில் பார்த்துடலாம். இப்போ வந்து மேஜர் ஸ்கேல் ஸ்கேலுன்னு சொன்னால் அந்த ஒரு ச சத்தத்தின் அளவிட வந்து பிரித்து அடுக்கியிருக்கிறாங்க ஈஸியாக நைஸாக கேட்கக்கூடிய மாதிரி. அதுதான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி விளங்கப்படுத்துறேன். சரியா? ஜி சி மேஜர் ஸ்கேல். சரியா? ஸோ இது வந்து C major, C to C எப்படி பார்க்கணும்னு சொன்னால், பியானோவில் வந்து இந்த ரெண்டு பிளக்கி மூணு கிளப் பிளக்கி இருக்கும். அந்த பிளக்கிக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து சி. சரியா? சி, இது சி சி. ஸோ இந்த சிலேருந்து இந்த சி ஒரு ஆக்டேவ். ஸோ இதுக்குள்ள இதுக்கு இடையில வர்ற அந்த ஸ்கேல் ஃப்ரீக்வன்சின்ற அளவீடு தான் சி மேஜர் ஸ்கேல்னு சொல்கிறோம். ஸோ சிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து சி மேஜர் ஸ்கேல். சரியா? அதே மாதிரி இதை இப்போ இது வந்து ஹெப்டடானிக் என்று சொல்கிறது. என்னடா பென்டடானிக்கண்டா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும் அஞ்சு, ஹெப்டடானிக்கண்டா ஏழு இருக்குது. சரியா? இதுக்குள்ள ஏழு ஏழு என்ன சொல்கிறது கட்டை வரும். இதில் அஞ்சு கட்டை வரும் பென்டடானிக். பென்டடானிக் எப்படி பார்க்கலாம்னு சொல்லி இந்த மூன்றும் இந்த ரெண்டும் சேர்த்தா வந்துச்சுண்டா அஞ்சு. இது வந்து பென்டடானிக் ஸ்கேல். இப்படி இந்த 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 அளவிட தான் பென்டடானிக் ஸ்கேல்னு சொல்கிறது. இதில் G major என்ன என்னென்னு சொல்லி பார்க்குறோன்னு சொன்னால், இந்த இப்போ வந்து பார்த்துக்கிட்டா இப்போ சி மேஜருக்குள்ளே வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால் அதை முதல் பார்த்துருவோம். இப்போ சி மேஜர் ஹெப்டடானிக் ஸ்கேலுக்குள்ளே எப்படி இருக்குமென்று சொன்னால், ஒரு இது இதுக்கும் இதுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை வச்சு தான் சொல்ல போகிறேன். நான் எழுத்துல சொல்லல. இது இப்போ எழுத்து நீங்கள் டிஸ்டன்ஸில் பாவிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸி மியூசிக் பார்க்க. பாருங்க, whole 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 half whole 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 half அல்லது full full half full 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 half அப்படியும் வச்சு கொள்ளலாம். ஸோ அதே அதே இதை வந்து நாங்கள் ஜியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்னு சொன்னால் ஜி இது G full full half full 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 half, சரியா? அப்போ இப்படி தான் வரும். ஸோ இது இது இவ்வளவும் ஜி மேஜர் ஸ்கேல். இதை வந்து பென்டடானிக் ஸ்கேல் அண்டு வரைக்கும் அதுக்கு அது பாருங்க, இதில் வந்து ஓர்டர் இருக்குது. இப்போ பென்டடானிக் ஸ்கேலுக்கு நீங்கள் இப்படி பார்த்துட்டீங்கனாலே சரி. இப்போ வந்து ரூட்டுன்னு சொல்கிறது, ரூட்டுன்னு வந்து சொன்னால் எந்த நாங்கள் ஸ்கேலில் தொடக்கிறோமோ அதை வந்து ரூட்ன்றது. சி சி சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் சி ரூட், ஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் ஜி ரூட், சரியா? அதுதான் ரூட்டுன்னு சொல்கிறது. அதால் ஜி அண்டு இருக்காது ரூட். அதுக்கு பிறகு செகண்ட் தேர்ட் ஃபிஃப்த் அப்படி வரும். ஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணினா ரூட் செகண்ட் தேர்ட் ஃபிஃப்த், அதுக்கு பிறகு சிக்ஸ், அதுக்கு பிறகு திரும்ப வந்து ஒக்டிவில் அந்த அதுண்ட ஒக்டே ஒக்டிவ்னு சொல்கிறது அதுண்ட ரெண்டு மடங்கு ஃப்ரீ ஃப்ரீக்வன்சி, ரெண்டால் மல்டிப்ளை பண்ண வர ஃப்ரீக்வன்சி தான் ஒக்டிவ். ஸோ அதுண்ட ஹையர் பிச் சேம் தான், ஆனால் ஹையர் பிச், சரியா? So root second third fifth six octave. இதைத்தான் இப்போ வந்து கிட்டாரில் வந்து எப்படி வாசிக்கிறேன்னு பார்க்க போகிறோம். ஈஸியாக மெமரைஸ் பண்ணுறேன். இதை வந்து படிச்சிட்டிங்கன்னு சொன்னால் எல்லாம் ஈஸி. நான் வந்து பேட்டர்னாக வந்து பார்த்து பார்த்து நாளை வீணாக்கிட்டேன். இங்கால பார்த்தீங்கன்னா நான் என்ன எடுத்து வச்சிருக்கிறேன்னு சொன்னால் இ மேஜர் மேஜர் ஸ்கேலும் இங்கால ஒரு நேச்சுரல் மைனர் ஸ்கேலும். ஏன்னா இது ஏற்கனவே இருந்ததால அப்படி எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு இருக்குது, ஒன்றை பிடிச்சா அப்படி மிச்சம் எல்லாம் ஈஸியாக பிடிக்கலாம்ன்றதை காட்டுறதுக்காக தான் எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இந்த ஒரு டெக்னிக்கை பிடிச்சிட்டிங்கன்னா இப்படி இப்படின்றதுக்கு இடையில நீங்கள் வந்து கிட்டார் வாச ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து இப்போ டியூன் அதாவது இப்போ இம்ப்ரூவைஸ் பண்ணி பார்க்குறதுக்கு ஏதாவது டியூன் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா பென்டடானிக் ஸ்கேல் வந்து சரியான இம்பார்ட்டன்ட். இந்த டெக்னிக்கை மட்டும் இன்றைக்கு நான் ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஸ்கேலை நீங்கள் பாருங்க, இந்த மஞ்சளில் இருக்கிறதெல்லாம் ரூட்டான்னு சொல்லிட்டேன். அதுக்கு அது அதுக்கு பிறகு இருக்கிறதெல்லாம் சும்மா நார்மல் நோட், சரி? அங்கே இதுலேருந்து இதில் வந்துட்டேன்னு சொன்னால் இந்த இதெல்லாம் ஒரு ரூட், இதில் இருந்து தொடங்கி இதில் முடியுது. அதே மாதிரி இதில் இருந்து தொடங்கிட்டேன்னு சொன்னால் இப்படியே வந்து இங்கே முடியும், சரியா? இதுதான் அதில் போட்டிருக்கு. இப்போ அதுக்கு முன்னால் இன்னொரு விஷயம் மட்டும் பார்ப்போம். இப்போ வந்து கிட்டார் ஸ்ட்ரிங்கில் வந்து இது இ, இந்த சின்னதாக இருக்குது, தொடக்கத்தில் இருக்குது, இது வந்து இ, சரியா? இது வந்து பி, இது வந்து ஜி, இது வந்து டி, இது இது ஏ, இது வந்து இ. ஸோ ரெண்டு இ வந்து இருக்குது. ஒன்று வந்து சிக்ஸ் அண்ட் ஒன்று வந்து ஒன். இந்த ரெண்டும் வந்து இ தான். இதை நான் வந்து இப்போ விளங்கப்படுத்துகிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் அதுக்கு காட்டுறதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று சொல்லிட்டு அதுக்குள்ளே போனோம்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, இப்போ கிட்டார் ஸ்ட்ரிங் இருக்குது. ஸோ கிட்டார் ஸ்ட்ரிங்கில் வந்து இதில் ஒரு ஒன்று, இதை இ, சரியா? இதில் இருந்து ஒன்று, இது வந்து பி, சரியா? இதில் இருந்து ஒன்று, இது வந்து ஜி, இதில் இருந்து ஒன்று, இது வந்து டி, இதில் இருந்து ஒன்று, இது வந்து ஏ, இதில் இருந்து ஒன்று, இது வந்து இ. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெட் ஃப்ரெட்டாக இருக்கும், சரியா? இப்படித்தான் இந்த ரெண்டு ரெண்டும் வந்து கிட்டத்தட்ட சேம் தான் இந்த ஒக்டேவ், சரி? அதை வந்து நீங்கள் ட்வின் ட்வின் ஸ்ட்ரிங் அண்டு நினச்சிக்கொள்ளுங்க. இது ரெண்டும் ட்வின் ஸ்ட்ரிங். இதில் என்னென்ன நோட் வருதோ அதெல்லாம் இங்கே வரும் நாங்கள் ஸ்கேல் வாசிக்க. அப்படியே இதில் அப்படியே ரெண்டும் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் நாங்கள் போகும்போது பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இந்த நட்டு இருக்கு தானே, இந்த நட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி நேராக வச்சிருக்கிறாங்களே, ஏன்னா இந்த கிட்டார் செய்கிற ஈஸிக்காக. ஆனால் உண்மையிலே வந்து இந்த இந்த மேத்தமெட்டிக் ரீசியாவோ இல்லை இன்னொரு ரீசனாவோ அதை வந்து எப்படி அவங்க செஞ்சு வச்சுருக்காங்க. உண்மையிலே வந்து கிட்டார் நாங்கள் இப்படி தான் பார்க்கணும். இந்த இந்த நட்டு, இந்த மொத்தமாக இருக்கிற நட்டை வந்து எப்படி பார்க்கணும்னு சொன்னால் இந்த ஜிக்கும் இந்த ஜி இருக்குது தானே, இந்த ஜிக்கும் பிக்கும் இடையில இப்படி ஒரு சர்க்கிள் இருக்குது. அதான் உண்மையான இமேஜினரி கோடு. இப்படி தான் பெறணும் நம்மளை, சரியா? சரியா? இந்த இப்படி இருக்கும், சரியா? இப்போ அந்த இமேஜினரி கோடியை விட்டுட்டு நான் உங்களுக்கு கீறி காட்டினா இப்படி வருமாட்டா, இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வரும், சரியா? அப்போ இப்படி வரும், இப்படி வரும், இப்படி வரும், இப்படி வரும், இப்படி வரும், இப்படி வரும். ஃபுல்லாக நீட்டாக கீறிடும். இது வந்து ஃப்ரெட், சரியா? ஃப்ரெட்டும் வந்து நீங்கள் இப்படியே நினச்சிக்கொள்ளுங்க, ஏன்னா உங்களுக்கு காட்டுறதுக்காக சொல்கிறேன் சும்மா. ஓகே, சரியா? இப்படி வரும். ஓகே, அப்போ இங்கே வந்து இ அகைன், இங்கே வந்து பி, ஜி, இங்கே வந்து குழம்ப இதுக்கு கணக்கை யோசிக்காதீங்க, ஒரு சின்ன விஷயம் தான், அது காட்டிட்டு காட்டினா உங்களுக்கு விளக்கமாக இருக்கும், அதுக்காக தான். A sorry D A and E, சரியா? இப்போ இங்கே பாருங்க, இதே நான் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால், யா இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் ஒரு ஷேப் ஒன்று தெரியும். இப்போ உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொரு பொசிஷன்லையும் ஒன்று வந்து மூன்றுல இருந்து தொடங்குது, ஒன்று அஞ்சுலேருந்து தொடங்குது, ஒன்று ஏழுலேருந்து தொடங்குது, ஒன்று ஒன்பதுலேருந்து தொடங்குது, பன்னெண்டுலேருந்து. இதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சில நேரம் புல விடுவோம். ஏன்னா ஒவ்வொரு ஸ்கேலுக்குமே ஒவ்வொரு ஸ்கேல் ஒவ்வொரு மோட்டுக்குமே இது மாறிக்கொண்டே வரும். அப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கிறோன்னு பார்த்தா ஈஸியாக ஒரு வழி இருக்குது. என்னென்னு சொன்னால், இப்போ இதில் இருந்து உங்களுக்கு ஒரு ஷேப் கொண்டு வரும். அந்த ஷேப்பை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா ஓகே. உதாரணத்துக்கு இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஷேப் ஒன்று இருக்குது. எப்படி இதில் வந்து செவ்வகம் ஷேப் ஒன்று இருக்குது. எல்லாமே செவ்வகம் தான். இது இப்போ பெரிய செவ்வகம். இதுக்கு ரெண்டுக்கும் இடையில இது ஒரு ரெண்டு செமிட்டோன், ரெண்டு செமிட்டோன் ஸ்கிப் ஆகுது. அதாவது இதில் வந்து இந்த பெரிய செவ்வகத்துக்கு இடையில ரெண்டு செமிட்டோன் ஸ்கிப் ஆகுது, ஒரு செமிட்டோன் ஸ்கிப் ஆகுது, சரியா? ஸோ அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொண்டீங்கன்னா சரி.
இப்போ அப்படி பார்த்தா இதில் ஒரு செவ்வகம் இருக்குது, இதில் ஒரு குட்டி செவ்வகம் இருக்குது. இந்த செவ்வகம் வந்து இது செவ்வகம் தான். ஆனால் உண்மையில ஏன்னு சொன்னால் அப்படி அந்த கோடு வந்து பி டு இந்த பியில இருந்து இந்த பியில இருந்து ஜியில இருந்து பி சறுக்கிறதால சாய் செவ்வகமாக மாறிட்டுது. ஆனால் நான் நீங்கள் அதை வந்து எப்பயுமே அதை செவ்வகம் நினைச்சு கொண்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்போ எப்படி வரப்போன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு காட்டுறேன்னு சொன்னால் ஆறு கோடை போட்டுருவோம். ஐயோ இடங்கண்ணா, சரி, இதில் கோடு போட்டாச்சு. இப்போ எப்படி வருமானு சொன்னால் இப்போ இதில் ஒரு பெரிய செவ்வகம் இருக்குன்னு வைங்களேன். முதலாவது ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு முதல்ல ஓர்டரில் காட்டுறதுக்காக நான் அதில் இல்லாததை காட்டுறேன், பிறகு இப்போ நார்மலாக காட்டுறேன். இதில் தொடக்கம்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு செவ்வகம் இருக்குன்னு வைங்க. இது இது இதில் ஒரு பெரிய செவ்வகம், இதில் ரெண்டு நோட் ஸ்கிப் ஆகும். இதில் வந்து இமேஜ் இதில் இந்த ஒரு நோட் விட்டால் இதில் ஒரு இமேஜினரி இமேஜினரி செவ்வகம் ஒன்று நீங்கள் இதில் ஒரு இமேஜினரி செவ்வகம், இது வந்து வெட்ட வேண்டியான். சரியா? இவ சின்ன செவ்வகம். அதுக்கு பிறகு இதில் வந்து மேலே ஓர்டராக வந்து இதில் உண்டு, இதில் உண்டு, இதில் உண்டு. சரியா? இதில் வந்து இதே மாதிரி இரு E B G D A E. சரியா? இதில் வந்து நீங்கள் அப்படியே நினைக்க வேண்டிய இதில் செவ்வாகம் இருக்காண்டு. சாரி, இது வந்து எக்ஸ்ட்ராவாக ரிட்டர்ன். இது வந்து இதில் வந்து என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து இந்த இ, இது ஈயில் நான் சொன்னேன் ட்வின் தானே, இது இது எங்கே வருதோ அது இங்கே வரும், எக்ஸ்ட்ராவாக இதில் வரும். சரியா? ஓ இந்த ஈயில் இந்த ஈயில் வர்றது இங்கே வரும், ஈயில் வர்றது இதில் வரும். இதை வந்து மறந்துடுவோம். இது இல்லை, இது இல்லை. சரியா? இதை வெட்டிடுங்க. சரியா? இப்போ இந்த ஷேப்பை வந்து ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நான் இதை தனியாக கீறி காட்டுறேன் எப்படி இருக்கும்னு சொன்னால் இதுதான் இப்போ இந்த பேட்டர்ன் தான் உங்களுக்கு ஒரே ஒரு பேட்டர்ன். இந்த பேட்டர்னை மட்டும் ஞாபகம் வச்சிக்கிட்டா காணும். உங்கள் ஜி மேஜர் ஸ்கேல் வந்து வந்து நீங்கள் வந்து ஜி மேஜர் இல்லை, நிறைய ஸ்கேல் வந்து நீங்கள் ஞாபகமாக்கிட்டீங்க. First G major pentatonic scale எப்படி ஈஸியாக ஞாபகப்படுத்துகிற ஒரு டெக்னிக் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இப்போ கிட்டார் ஃப்ரெட்டில் வந்து இப்போ இப்போ நீங்கள் வாசிக்க எப்படி வாசிப்பீங்க? இப்போ மேலே இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஃபிங்கரிங் பண்ணிக்க இப்படி வச்சு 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 இப்படி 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 தான் போவோம். அங்கே இருந்த வரைக்கும் இப்படி இப்படி தான் வாசிப்போம். வேணாம், இப்படி வச்சு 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 தான் வருவோம். ஸோ இப்படி தான் நீங்கள் நிற்கணும். இந்த பக்கத்தில் இருந்து போகிறோம், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக விளங்கும். ஸோ இந்த பக்கம் போகிறதுக்கா டிரெக்ஷன். சரியா? திரும்ப இது இந்த ஈ ஸ்ட்ரிங்குக்கு பிறகு இந்த மோ இது வந்து இப்படியே கண்டினியூ ஆகுதுன்னு நினச்சிக்கொள்ளுங்க. சரியா? கட் இது கணக்கு கஷ்டமாக இருக்காது, சின்ன விஷயம் தான். நான் இழுத்து விளங்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இப்படியே கண்டினியூ ஆகுதுன்னு நினச்சிக்கொள்ளுங்களேன் கற்பனையா.
பச்சை கலராக இது. ஓகே, இதில் இப்படியே கண்டினியூ ஆகுதுன்னு நினச்சிக்கொள்ளுங்க. சரியா? ஆ, சதுரம் வேறு மாதிரி வந்து கொஞ்சம் கேமராவை பார்த்து கொண்டு இருக்கிற பிழைக்குது, கீழே நேராக பார்த்து கொண்டு இருக்கிற தான் சரியாக இருக்குது. இப்படியே கண்டினியூ ஆகுதுன்னு நினைங்க. ஆனால் இதுக்கிடையில் ஒரு பாக்ஸ் ஒன்று வேறுமா, இப்படியே கண்டினியூ ஆகுதுன்னு நீங்கள். அதாவது இப்போ ஒருக்கா வந்து இந்த ஸ்ட்ரிங் முடிஞ்சோடனே என்ன நடக்கும்டா, திரும்ப வந்து ரிப்பீட் ஆகும். இப்படி இந்த ரிவர்ஸில் திரும்ப இந்த பக்கத்தால் வரும். இப்போ இதான் விஷயம். அதுக்கு முதல் ஒரு விஷயத்தை மட்டும் காட்டிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இதான் இருக்கு நான் சொன்ன பேட்டர்ன் இதுதான். இப்போ வந்து நினைக்க வேண்டியதான் நீங்கள் வந்து இதில் வந்து இதில் வந்து ரூட் இருக்குது சரியா? இதில் ஒரு ரூட் இருக்குது. இந்த இந்த ரெண்டு இந்த இந்த பட்டி இருக்குது தானே, இந்த பட்டியின் முனையில் வந்து ஒரு ரூட் இருக்குது சரியா? இது வந்து ஃபுல்லாக ரெண்டு அப்போ தான் அங்கே தனிப்பட்டியாண்டு. இதுக்கு பிறகு இங்கால இருக்கிறதெல்லாம் வந்து இதில் இருக்கிறதெல்லாம் வந்து சும்மா note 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 சரியா? இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சு கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சரியான ஈஸி ஸ்கேல் வாசிக்கிறதுக்கு. இப்போ இப்படித்தான் வரப்போகுது. இதுக்கு பிறகு எப்படி வாசிக்கிறன்ற காட்டணும். இப்போ இங்கே பாருங்க, இந்த இந்த செவ்வகம் இந்த செவ்வகத்துலேருந்து தான் தொடங்கணும். இந்த செவ்வகம் இங்கே இருக்குது, ரூட் இது. ரூட்டுக்கு பிறகு உங்களுக்கு சதுரம் வரப்போன்னு தெரியுது. ஏன்னு சொன்னால் இங்கே பழைய இது இருக்குது தானே, பழைய சதுரத்துண்ட இது, அது வந்து நீங்கள் நினைக்கணும் இங்கே எப்படி முடியுதோ அப்படி தான் கண்டினியூ ஆகும்னு சொன்னான் தானே. அப்போ இங்கே வந்து ச சதுரம் வந்து இங்கே வரும், இங்கே இருந்து அந்த சாய் சதுர சாய் செவ்வகம் வரும், சாரி சதுரம் இல்லை சாய் செவ்வகம். அதுக்கு பிறகு இந்த இந்த இடத்துல இருந்து கண்டினியூ ஆகிறதால இங்கே வருது, இங்கே இருக்கிறதான் ரிப்ளிகேட் ஆகும். இப்போ ஒரு வளையல் மாதிரி நினைச்சுக்கொள்ளுங்க, இப்படி வளைஞ்சு வர்ற மாதிரி. இந்த ரூட் இங்கே முடியுது, இந்த இந்த இடத்துல முடியுது. ஸோ இந்த இடத்துல முடிகிற செவ்வாத்துண்ட இது சதுரத்தின் தொடக்கம், இது சதுரத்தின் தொடக்க முடிவு வருது செவ்வாத்துண்ட முடிவில். இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு சதுரம் சொல்கிறேன். அதுக்கு பிறகு இந்த செவ்வாகம் வருது, இதில் இருக்கிற ரிப்ளிகேட் ஆகும். இதில் இருந்து ஒரு வடிவான க்ளீனான ஒரு செ- செவ்வகம் இருக்குது, இங்கேருந்து க்ளீனான ஒரு சதுரம் இருக்குது, அதில் ஒரு சாய் செவ்வகம் சேர்ந்து சதுரமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோனீங்கன்னா ஈஸி. இங்கே ரூட் முடியுது, இங்கே வருது. ஸோ இங்கே ஒரு செவ்வகம் இருக்குது, சதுரம் தொடக்கம் இது இதில் இருக்கிறது இதில் வர்றதால நாலு தரம் வரும், மற்றபடி மூன்று தரம் தான் வரும். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் தொடக்கம் இங்கே முடியுதுன்னா இங்கே வரும். இந்த இது சர்க்கிள் இருக்கிறதால இப்படி வந்து எல்லாமே ஒரு நேர்கோட்டில் வந்திருக்கு. ஏன்டா திரும்ப ரிப்பீட் ஆகிக்க அதே இடத்துக்குள்ள வரும். இந்த ஜி மேஜர் ஸ்கேலில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நோட் இருக்குது. அது அது இது அப்படியே உள்ளுக்க ஃபிட் ஆகும். எக்ஸ்ட்ரா நோட்ஸ் எல்லாம் வரும். உதாரணத்துக்கு இந்த கீ இந்த இந்த நோட் இந்த நோட் இந்த நோட் எல்லாம் மறைச்சிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஷேப் வரும். இதை பற்றி பிறகு பார்ப்போம்.
இந்த பேட்டர்னை வாசித்தா உங்களுக்கு இது வரும், இ மேஜர் ஸ்கேல் வரும், சரியா?
இங்கே வந்து அப்படியே பாருங்க, இந்த பேட்டர்ன் வந்து மாறாது பாருங்க. இதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்க ஒரு செவ்வாய் ஷேப் இருக்குது, ரைட். இந்த ஒரு சர்க்கிள் ஒன்று இருக்குது. சர்க்கிள் வந்த அப்புறம் சதுரம் வருது. இந்த சதுரத்தின் கண்டினியூ இங்கே வருது, சரியா? இங்கே கீ கேட்ட மாதிரி ரூட் மாறுது. அதை பிறகு பார்ப்போம். சதுரம் செவ்வாய்ன்ற ஒரு மேட்டரை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா G major scale சாதாரண ஈஸி, சும்மா தட்டி தூக்கலாம். விளங்கி இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். விளங்காதவே என்ன இன்னும் விளங்கல இல்லை தெளிவாக ஒரு வீடியோ போட்டு கொண்டு போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதை பற்றி வேறு எதுவும் மேலதிகமாக வீடியோ செய்யணுமா இல்லையாண்டு. அண்ட் மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். இங்கே இருக்கிற டிங்கை தட்டி விடுங்க. பிடிச்சிருந்தா அப்படியே தூக்கி தூக்கி அள்ளி வீசி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்க வரையும் உங்களோட வந்து விட வரும். உங்களை பாய்.